நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பதட்டமான சூழலில் இருப்பீங்க அப்படின்னு தெரியும். யாரும் பயப்பட வேண்டாம். முதலாவது விஷயம், application server இஷ்யூ காரணமாக நைட் இருந்து காலையில் வரைக்கும் சரியாக வேலை செய்யலை. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். இப்போ application ஓப்பன் ஆகுது. ஒரே கேப்சாவில் முழுமையான amount வர மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. server maintenance முடிஞ்சதுக்கப்புறம் நார்மலாக ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி நேற்று இந்த மாதிரி கல்யாண மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க இல்லையா, அதில் உறுப்பினர்கள் எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்க. எம்டி சார் மற்றும் கூட ஒரு 5 நபர்கள் மட்டும் விசாரணைக்காக வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் சொல்லியிருக்கிறாங்க. பட்டு எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் நியூஸில் எல்லாருமே கைது அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க. பட் உண்மையான தகவல் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். மற்றபடி யாரும் பயப்பட வேண்டாம். எம்டி சார் கைது, application முடக்கம் இன்னும் சில செய்திகள்லாம் வந்திருக்கும். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டான சில விஷயங்கள் தான் இப்போ application முடக்கம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட்டு application வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நமது எம்டி ஃபார்ம் யூடியூப் சேனலில் ஒரு செய்தி வராத வரைக்கும் மற்றவங்க சொல்கிறத எல்லாமே கேள்விக்குறியாக தான் இருக்குது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. பட் எதுவாக இருந்தாலும் சரி, நல்லதே நடக்கும். எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு update பண்ணுறேன். யாரும் பதட்டப்பட வேண்டாம். உங்களுடைய வேலை என்னவோ அப்ளிகேஷனில் உங்களுடைய வீடியோவை பார்த்து உங்களுக்கு உண்டான வருமானத்தை இன்றைக்கி ஏர்ன் பண்ணுங்கள். அடுத்த update என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.